நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சுற்றுலாத்துறைக்கு முக்கிய பங்கு. கோவையில் நடைபெற்ற கோயம்புத்தூர் டிராவல் ஏஜெண்ட் அசோசியேஷனின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. கோயம்புத்தூர் டிராவல் ஏஜெண்ட் அசோசியேஷனின் ஐந்தாவது பதவியேற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் டிராவல் ஏஜெண்ட் அசோசியேஷன் டாக் கடந்த சில வருடங்களாக செயல்பட்டு வருகின்றது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் செயல்பட்டு வரும் டாக் அமைப்பின் ஐந்தாவது புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸ் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் புதிய தலைவராக செல்வராஜு, செயலாளராக விஷ்ணு வசந்த்குமார் மற்றும் பொருளாளராக பிரஜேஷ் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புதிய செயற்குழு மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்களும் அறிவிக்கப்பட்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் லுந்த் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், உலக நாடுகளின் தொடர்புகளை இணைப்பதில் சுற்றுலாத்துறை தவிர்க்க முடியாத இடத்தில் இருப்பதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் பேசுகையில், நவீன தொழில்நுட்பங்களை சுற்றுலா சேவைகளுடன் ஒருங்கிணைப்பதன் மூலம் மட்டுமே இந்த துறையில் நிலைத்த வளர்ச்சி சாத்தியமாகும். இந்த புதிய நிர்வாகம் அந்த பாதையை நோக்கி உறுதியுடன் செயல்படுவது பாராட்டத்தக்கது என தெரிவித்தார். விழாவில் ஈரோடு டூர் அசோசியேஷன் உள்பட சுற்றுலாத்துறை நிறுவனங்களைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
நான் P Selvaraj, President, Travel Agent Association. Fifth installation program இன்னைக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த ஹேப்பி மூமெண்ட்டில் நீங்கள் வந்து இந்த வீடியோ கவரேஜ் பண்ணதுக்கு உங்களுக்கு என்னுடைய அசோசியேஷன் சார்பாகவும், எங்களுடைய secretary mister C Vishnu Vasanthkumar and mister Prajesh treasurer அவர் சார்பாகவும், அசோசியேஷன் மெம்பர்கள் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டிராவல் ஏஜென்ட் அசோசியேஷன் வந்து 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் துவங்கப்பட்டு இன்றுடன் almost we are touching to 10th இயருங்க. 10th இயரில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். இது அஞ்சாவது இன்ஸ்டலேஷன். இது வரைக்கும் ஐந்து டீம் வந்து ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்து இந்த அசோசியேஷனை சிறப்பாக வழி நடத்தியிருக்காங்க. இதில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ரொம்ப நாள் இந்த தொழில் இருக்கிற travel agents, affiliated travel agents, அதாவது வந்து எல்லா அங்கீகாரம், கவர்மெண்ட்டுடைய எல்லா அங்கீகாரத்தோடு இருக்கிற டிராவல் ஏஜென்ட். இந்த இடத்துல நான் அதை பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை மீண்டும் கவரேஜ் பண்ணதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து எங்கள் மெம்பர்ஸ்க்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, மீடியாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, இங்கே வந்திருக்கிற ஏர்லைன் பார்ட்னர்ஸ், அது insurance partners, government college plus government டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிற டூரிஸ்ட் ஆஃபீஸர் எல்லாத்துக்கும் என்னோட அசோசியேஷன் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.